எங்கேயுமே கொடுக்காத விலைக்களை பார்த்தீங்கன்னா அண்ணா கொடுத்துக்கொண்டு, அதாவது பார்த்தீங்கன்னா கடையோட ஓப்பனிங்கை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா இது கொடுத்து கொண்டு இருக்குது. ஹைரே ஃப்ரிட்ஜுக்கு பார்த்தீங்கன்னா கிரீன் லைஃப் கேட்டில், அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்பீக்கர், தொடர்ந்து ஒரு ஃபேன் உண்டு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கேஸ் குக்கர் ஒன்று ஃப்ரீயாக தர. கத்தியும் நைஃப் ஷார்ப்பரும் இருக்குது. இது ரெண்டும் சேர்த்து உங்களுக்கு எண்ணூறுரூவாக்கு தெரியும். பதினெட்டாயிரத்தி இருநூறுவா வருது. அது மட்டும் இல்லாமல் நிறைய
இங்கே இங்கே இருக்கிற சாமான் முழு அத்தனை சாமானுக்கும் பன்னெண்டு வீதம் டிஸ்கவுண்ட் இருக்குது. பாவிக்கிறது வந்து கேன்சரில் வழிவகுக்கும்னு சொல்கிறாங்க.
டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்குது. இதுக்கான ப்ரைஸ்களை நான் உங்களுக்கு உடனே சொல்லிக்கொள்ளும். இது பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இருநூற்றி ஐம்பது, இது ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூறுரூவா.
உண்மையாக ரெண்டாயிரத்து தான் விற்க வேணும். நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரம் விற்கிறோம்.
எலக்ட்ரிக் குக்கர் குறைஞ்ச விலைக்கு,
தேங்காய் திருவிழா அதான் நேச்சுரலாக இருக்கும். நீங்கள் உளுந்தரைக்க
எல்இடி டிஸ்பிளேயோட ஃபாஸ்ட் சார்ஜிங் பவர் பேங்க் இருக்குது. இதில் விலை பார்த்தீங்கன்னா இதில் நல்லா இருக்குண்ணே. ஹலோ கைஸ், வணக்கம். நாங்கள் இப்போ யாழ்ப்பாணத்தில் உரும்பிராய் பார்த்தீங்கன்னா உரும்பிராய் மெயின் ரோட்டுக்கு அருகாமையில் North power furnitures and எலக்ட்ரானிக்ஸ்னு சொல்லி ஒரு ஷாப் இருக்கு. அவங்க பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர்ஸ் ஐட்டங்கள், எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சரியான மலிவு விலையில் விற்பனை செய்து கொண்டிருக்காங்க. அப்படி விற்பனை செய்கிற பொருட்களை தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா நேற்று தான் இந்த கடை ஓப்பன் பண்ணியிருக்கோம். அது மட்டும் நான் பார்த்தீங்கன்னா நீண்ட காலம் ஓப்பன் பண்ணியிருக்க இன்னும் ஒரு கடையும் இருக்குது. அந்த கடையை பார்த்தீங்கன்னா நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கடையை பார்ப்போம். இங்கே என்ன மாதிரியான பொருட்கள் இருக்குது, என்னென்ன விலைக்கு கொடுத்து கொண்டிருக்க, நிறைய விலைக்கழிவு எல்லாம் போட்டிருக்கு. அந்த விலைக்கழிவு எல்லாம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க நாங்கள் தொடர்ந்து வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ என்ன அமைன்னு சொல்லி பார்க்கலாம். அண்ணா தான் பிரணவன் அண்ணா. அண்ணா, அந்த பிரான்ச் எவ்வளோ காலம் ஓப்பன் பண்ணி?
அது எங்களோட பிரான்ச் வந்து ஒன் இயர் ஆகிருக்கும்.
ஆ
அதுக்கு முதல் நாங்கள் நியூ குளோபல்னு சொல்லி அந்த கம்பெனி வந்து பதினஞ்சு வருஷம் நியூ குளோபல் மூலம் தான் நாங்கள் இப்போ டேஸ்டி டாலி பட்டர் சன்ஃப்ளவர் ஆயில் எல்லாம் செய்கிறோம்.
ஆ
மற்றது பெட்டி ஏபிசி தோசிபா எல்லாம் அந்த ஏஜென்ட் செய்கிறாங்க. இது வந்து நாங்கள் ஃபர்னிச்சர் ஐட்டங்கள் செய்கிறதுக்காண்டில் ஃபர்னிச்சரும் எலக்ட்ரானிக் ஃப்ரிட்ஜுகள், வாஷிங் மிஷின்கள் கம்பெனி ப்ரைஸிங் பார்க்க நாங்கள் சரியான ப்ரைஸில் விலை குறைச்சி கொடுக்குறோம். நாங்கள் அநேகமாக நிறைய பேர் வந்து வாங்குறாங்க. நேற்று தான் ஓப்பன் பண்ணாங்க புதுசாக.
ஓகே
நிறைய பேர் வந்து வாங்கியிருக்காங்க. கதிரைகள் மேசம் சரியான மலிவு. கதிரையெல்லாம் நாங்கள் வந்து பிராண்டட் சாமான் தான் விற்கிறோம் நாங்கள். அதாவது கதிரை நில்கமல் வந்து அது வந்து உங்களுக்கு ப்ரைஸில் இருந்து பன்னெண்டு வீதம் டிஸ்கவுண்ட் தருவோம்.
ஓகே.
கம்பெனி ப்ரைஸ்லேருந்து டிஸ்கவுண்ட் எல்லாத்தையும் டிஸ்கவுண்ட் இருக்குது. எல்லாம் முழுக்கும் டிஸ்கவுண்ட் இருக்குது. ஃப்ரிட்ஜ்
அது மட்டும் இல்லை, ஒரண்டியை பற்றியும் யோசிக்க தேவை. ஏன்னா அண்ணா நிறைய காலமாக இந்த ஃபீல்டில் இருக்க.
ஆ
ஸோ ஒரண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா சட்டப்படி உங்களுக்கு கிடைக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இங்கே பார்த்தீங்கன்னா பிக் ஆஃபர் போகுது. என்னென்ன இப்போ ஆஃபர் கொடுத்து கொண்டு இருக்கிறீங்க?
இப்போ இந்த டிவி இந்த டிவியை அந்த டிவியோட வா வந்து வாங்கினால் நாங்கள் அந்த டிவியோட இது இந்த இது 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 ஃப்ரீயாக கொடுப்போம்.
ஆஹா, இதெல்லாம் ஐம்பதாயிரம் ரூபா.
அவ்வளவு ஐம்பதாயிரம் ரூபா. ஆமாம் ஆமாம்.
பாருங்க, ஒரு கேத்தில் ஸ்பீக்கர், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டிவி, கேஸ் குக்கர், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு தராங்க. எங்கேயுமே கொடுக்காத விலைக்களை பார்த்தீங்கன்னா அண்ணா கொடுத்து கொண்டு, அதாவது பார்த்தீங்கன்னா கடையோட ஓப்பனிங்கை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா இது கொடுத்து கொண்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு ஆஃபர் ஒன்று காட்டிருப்போம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மெகா ஆஃபர் ஒன்று இருக்குது. அண்ணா என்ன ஆஃபர் அண்ணா?
இது இந்த ஃப்ரிட்ஜ் இருக்குது தானே, ஹைரே ஃப்ரிட்ஜ் இருக்குது தானே.
ஓ
இது வந்து ஹைரே ஃப்ரிட்ஜ் ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி இருக்குது. அதை தவிர உங்களுக்கு இந்த ஹைரே எண்பத்தொம்பது தொள்ளாயிரம் போடுறோம்.
இது சந்தை விலை வந்து விலை கூட நாங்கள் எண்பத்தொம்பது தொள்ளாயிரம் போட்டும் உங்களுக்கு க்ரீன் லைஃப் கெட்டில் உண்டு, குவாலிட்டியான ஒன் இயர் வாரண்டியோட. இந்த இது வந்து ஸ்பீக்கர் உண்டு, மற்ற கேஸ்க்கு ஒரு ஒன் இயர் வாரண்டியோட, கே இது ஸ்டாண்ட் ஃபேன் ஒன் இயர் வாரண்டியோட ஆஃபராக தர்றோம்.
ஸ்பீக்கர் பிக் ஆஃபர் வந்து பாருங்க. ஒரு ஃப்ரிட்ஜ், ஹைரே ஃப்ரிட்ஜுக்கு பார்த்தீங்கன்னா கிரீன் லைஃப் கேட்டில், அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்பீக்கர், தொடர்ந்து ஒரு ஃபேன் உண்டு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கேஸ் குக்கர் ஒன்று ஃப்ரீயாக தர எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு என்ன சரி, நீங்கள் எங்கேயுமே எடுக்கிற விலைகளுக்கு தனியாக ஃப்ரிட்ஜ் வாங்க போனாலே பார்த்தீங்கன்னா சரியான விலை போய் கொண்டு இருக்குது.
எண்பதாயிரத்தி தொள்ளாயிரம்.
அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜுக்கு இவ்வளோ சாமான் ஃப்ரீயாக தர. நீங்கள் ஒரு புது வீடு ஒன்று கட்டி போறீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நார்மலாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வாங்கிட்டு நீங்கள் இன்னும் ஒரு அளவுக்கு கூட என்ன சொல்ற கிஃப்டாக கூட கொடுக்கலாமே, என்ன தேவையில்லை, அப்படி கூட செய்யலாம். அப்படி பார்த்தா மெகா ஆஃபர் எல்லாம் போட்டிருக்கார், நம்பி வாங்கோ. அது மட்டும் இல்லாமல் நிறைய
இங்கே இங்கே இருக்கிற சாமான் முழு அத்தனை சாமானுக்கும் பன்னெண்டு வீதம் டிஸ்கவுண்ட் இருக்குது. அதாவது வேறு ஐட்டங்களுக்கு பன்னெண்டு வீதம் டிஸ்கவுண்ட் இருக்குது. அதாவது பாருங்க, சௌபாக்கியாவுக்கு பன்னெண்டு வீதம் டிஸ்கவுண்ட் இருக்குது. மற்றது கதிரிகளுக்கு சேர் இருக்குது, தம்ரோஜ் கதிரிகளோ சரி, மற்றது அவங்களோட பிஎஸ்டா கதிரிகளோ சரி, மற்றது நில்கமல் க இதுவோ சரி பன்னெண்டு வீதம். அதே மாதிரி பெட்டுகளோ ரெசிங் டேபிளோ, மற்றது இது கண்ணாடி நிலக்கண்ணாடியோ, அல்லாட்டி இல்லை அந்த ஷோகேஸ் உடுப்புகள் வைக்கிற அதுகள் ஷோகேஸ் சரி, எல்லாத்துக்கும் பன்னெண்டு வீதம் டிஸ்கவுண்ட் தருவோம் நாங்கள்.
அண்ணா பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் ஆனால் அது மட்டும் இல்லாமல் உரண்டியை பெட்டி எதை பெட்டி நீங்கள் யோசிக்க தேவையில்லை.
தேர்ட்டி இயர்ஸோ
எல்லாத்துக்கும் இங்கே உள்ள எல்லா பொருட்களும் பன்னெண்டு வீதம் விலைக்கழிவோட கொடுத்துக்கொண்டிருக்கணும். நம்பி வேணாம். அதை தாண்டி நிறைய பொருட்கள் நிறைய பொருட்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஆஃபரில் கொடுத்துக்கொண்டு, அதாவது ஃப்ரிட்ஜ், கேஸுக்கு முதல்ல சொல்லிப்பேன், க்ரீன் லைஃப் கேட்டு, ஸ்பீக்கர், ஃபேனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஆஃபர் ஒன்று போட்டு தந்து கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வேறு இன்னும் இன்னும் ஆஃபர்கள் எல்லாம் இருக்குது, நம்பி வாங்க.
கடை திறப்பு ம்
ஓ, கடை திறப்பு விழாக்காக பார்த்தீங்கன்னா இந்த மெகா ஆஃபர் உங்களுக்காக கொடுத்துக்கொண்டிருக்கார்.
சௌபாக்கியான்ற இந்தியன் பெஸ்ட் கம்பெனி. அவங்களாம் அந்த கிரைண்டர் மிக்சிகளுக்கெல்லாம் பெஸ்ட்டான இப்போ தரம் பேர் போனாங்க இந்தியாவில் வேர்ல்டு வைடு நம்பர் ஒன்.
ஓகே
இந்த சௌபாக்கியா வந்து நாங்கள் தான் இங்கே இந்த ஏரியாவுக்கு நாங்கள் ஏஜென்ட் மாதிரி எடுத்து நாங்கள் சப்ளை பண்ணுறோம்.
ஓகே
டிரெக்டாக இம்போர்ட் பண்ணி எடுக்கிறோம். டிரெக்டாக கம்பெனி மூலமாக கொழும்பில் இருக்கிறவங்களாம் இது எங்களுக்கு மூலமாக கொண்டு தராங்க.
ஆ
இது வந்து உங்களுக்கு என்ன சாமான் எடுத்தாலும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது. எல்லா பொருளுக்கும் டிஸ்கவுண்ட் இருக்குது.
ஓகே ஓகே சௌபாக்கியான பிராண்டில்.
கம்பெனி ஓ கம்பெனி ப்ரைஸ்லேருந்து டிஸ்கவுண்ட் நாங்கள் தருவோம். அதே மாதிரி அவங்க அநேக மற்ற கடைகளில் வந்து விலையை போடுவாங்க. விலையை அடித்த விலையிலேருந்து ஒரு ஐம்பது நூறுரூவா கழிச்சு கொடுப்பாங்க. நாங்கள் பர்சன்டேஜில் கழிச்சு கொடுப்போம்.
ஆ ஓகே,
அதால் பெரிய பிக், அதாவது பெரிய ஒரு லாபம் விலைக்கழிவு வந்து அவைக்கு கிடைக்கும்.
ஆஃபர் உண்டு, விலைக்கழிவு உண்டு. ம் ம்
மற்றது அவங்களோட கேன்வெக்ஸ்க்கான பொருட்கள் இருக்குது, இனோவெக்ஸ் ஃப்ரிட்ஜ் ஐட்டங்கள் எல்லாத்துக்கும் டிஸ்கவுண்ட் இருக்குது.
ஆ ஓகே ஓகே.
எல்லாம் டிஸ்கவுண்ட் எல்லாம் டிஸ்கவுண்ட் இருக்குது.
ஆ கிரீன் லைஃப்ன்ற கேட்டில் ஒன்று இருக்குது. இது என்ன மாதிரி என்ன ப்ரைஸ் போகுது?
இது வந்து நாம் நாங்கள் அந்த க்ரீன் லைஃப் கிட்டுக்கு வந்து நாங்கள் இப்போ கொடுத்துருக்குறோம்.
ஆ
உண்மையாகவே சட்டப்படி ஒரு தரமான சாமான். உரண்டி வந்து சரியான குறைவு, நல்ல குவாலிட்டி.
ஆ ஆஹா
இது வந்து ப பல இடங்கள் விற்கிறாங்க. நாங்களும் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்லாம் விற்கிறோம்.
ஓகே அண்ணா.
விலை வச்சு தருவோம், பிரச்சனை இல்லை. இது வந்து உங்களுக்கு நாங்கள் சாதாரணமாக விற்கிற கடையில் விலை விற்கிறோம்பாக நாங்கள் கொஞ்சம் தருவோம். உண்மையாக ரெண்டாயிரத்துக்கு தான் விற்க வேணும்.
ஆ
நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரம் விற்கிறோம். ஃபெதர் என்ற ஒரு கம்பெனின்ற இதான் கொஞ்சம் விலை கூட, ஆனால் அவ்வளவும் தரமான சாமான். இது வந்து சாம்சங் வாஷிங் மிஷின், சிங்கர்ட்ட வாஷிங் மிஷின் இருக்குது.
ஓகே
சிங்கர்ட்ட வாஷிங் மிஷின் வந்து கம்பெனி விலை வந்து எண்பத்தொம்பது தொள்ளாயிரம்.
ஆ
நாங்கள் உங்களுக்கு அறுபத்தொம்பது தொள்ளாயிரத்துக்கு நாங்கள் தருவோம்.
ஓகே. வாரண்டி எல்லாமே என்ன மாதிரி என்ன?
ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி.
ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி.
இது வந்து டுவெண்ட்டி இயர்ஸ் வாரண்டி.
ஆஹா. அது என்ன அப்லோடரா என்ன மாதிரி?
அது அது வந்து அப்லோடர், ஃப்ரண்ட் லோடரும் எங்கள்கிட்ட இருக்குது.
ஆ
இங்கே இந்த சைடில் இருக்குது, நாங்கள் உங்களுக்கு வச்சுக்கிறோம்.
ஆ
எங்கள்கிட்ட எல்லா தேவையான சாமான் எல்லாம் ஃப்ரண்ட் லோடர், அப்லோடர் எல்லாம் இருக்குது எங்கள்கிட்ட.
ஓகே ஓகே. இது டுவெண்ட்டி இயர்ஸ் வாரண்டி இருக்கு என்ன?
டுவெண்ட்டி இயர்ஸ் வாரண்டி இருக்குது.
ஓகே. ஆ ஓகே ஓகே.
இன்வெர்டர் வந்து சும்மா நார்மலாகவே வேலை செய்யும்.
ஆ
ஆனால் டிஜிட்டல் இன்வெர்டர் வந்து நீங்கள் என்னென்ன உடுப்பு போடுறீங்களோ அந்தந்த இதுக்கு கரண்ட் இருக்கும்.
ஆ ஆ ஓகே ஓகே.
தனக்கு விரும்பின மாதிரி அதுக்கேற்ற மாதிரி கெப்பாசிட்டியாக கணக்காக போய் கொண்டு இருக்கும்.
அந்த ஆஹா.
தானாகவே செட் பண்ணி செய்யும்.
ஆ ஓகே. லோடுக்கு ஏற்ற மாதிரி என்ன?
ஓ செய்யும் அது.
ஓகேண்ணா. ஓகே.
அதான் டிஜிட்டலுக்கும் இன்வெர்டருக்கும் உள்ள வித்தியாசம். இது சௌபாக்கியாண்டு. இது வந்து நீங்கள் சொன்னதானே, நாங்கள் வந்து இந்தியாண்டு பெஸ்ட் கம்பெனின்னு சொல்லி சரியான பர்ஃபெக்டான சரியான குவாலிட்டி கொடுத்த சாமான்.
ஓ
இது நாலு பிளேட் பிளேட் அடித்தது, நாலு தட்டுக்குள்ளே இருக்குது.
ஓகே அண்ணா. ஆஹா.
குவாலிட்டியை பார்த்தா யார் யார் ஒரிஜினல் சில்வர் பாருங்க, ஒரிஜினல் சில்வர் ஸ்டீல் ஒன்றும் சொல்ல இது வந்து லோக்கலில் மிக்ஸ் பண்ணாத, தகரங்கள் மிக்ஸ் பண்ணாத ஒரிஜினல் சில்வர். அப்போ ஸ்டீலில் பாவிக்கிறது வந்து அதாவது ஈயங்கள் இந்த சில இதுக்கு இதுக்கு அதில் வந்து பாவிக்கிறது வந்து கேன்சரில் வழிவகுக்கும்னு சொல்கிறாங்க டாக்டர்ஸ் மாதிரி.
ஆ ஓகே
அப்போ அதால் இது சில்வரில் பாவிக்கிறது வந்து உடம்புக்கு ஆரோக்கியம். அது வந்து அதாவது நிவர்த்தி செய்வது வந்து சௌபாக்கியம். சௌபாக்கியம் ஒரிஜினல் சில்வர், எந்த வித மாற்றம் இல்லை. பாருங்க சட்டோட பாருங்க, எல்லாம் எல்லாம் நல்ல குவாலிட்டி ஒரிஜினல் சில்வர்.
ஓகே ஓகே ஓகே. இதுலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் முகம் பார்க்கலாம் பாருங்க.
இந்த விற்கிற விலையில் இந்த கம்பெனியோட ப்ரைஸ்லேருந்து உங்களுக்கு பன்னெண்டு வீதம் கழிச்சிடும் அடிஷ்னல் ப்ரைஸாக.
ஆ ஓகே அண்ணா.
ஸோ இது வந்து சௌபாக்கியாண்ட. ஆனால் எல்லா கம்பெனி இப்போ இருக்கிற விற்கிற கம்பெனி மாதிரி சரியாக விலை ஓடுற சாமான்.
ஆஹா.
ஆனால் ஒரிஜினல், அதாவது கூல் ஹாட் அண்ட் கூல் வந்து சொன்ன மாதிரி இருக்கும். அது நல்லா ஒர்க் பண்ணும்.
ஆ ஓகே அண்ணா.
இந்த மூவாயிரத்தி இருநூற்றம்பது ஐயாயிரத்தி இருநூற்றம்பது இந்த ப்ரைஸ்.
ஆஹா.
இதுலேருந்து பன்னெண்டு வீதம் டிஸ்கவுண்ட் தருவோம் நாங்களா. கிரைண்டர் இருக்குது சௌபாக்கியாண்ட, எல்லாத்துக்கும் கம்பெனியோட ப்ரைஸ்லேருந்து பன்னெண்டு வீதம் தருவோம் உங்களுக்கு. மெட்டெல்லாம் ஒன் இயர் தான், டூ இயர்ஸ் ஒன் இருக்குது. இங்கே இது வந்து சௌபாக்கியாண்ட வெட் கிரைண்டர். அதாவது உள்ள கல் இருக்குது, கல் வந்து இந்த இந்த கல் முழுக்க இருக்குது. இது வந்து நீங்கள் உளுந்து இப்போ பிஸ்னஸ்காரருக்குறாங்க, அவங்க தொகையாக உளுந்து அரைக்கணும்னு சொன்னால் இந்த கிரைண்டர் வா வாங்கலாம். இது வந்து உண்மை சொன்னா இது வந்து டூ இன் ஒன் தேங்காய் திருவிழா, அதாவது நேச்சுரலாக இருக்கும். நீங்கள் உளுந்தரைக்க சில வந்து மிஷினில் அரைக்கிறதுக்கு இதுக்கும் சரியான வித்தியாசம், அந்த பழைய காலத்து நேச்சுரலாக இருக்கும். இந்த ப்ரைஸ் வந்து இது வந்து தான் கம்பெனி ப்ரைஸ் தான்.
ஆ
இது வந்து நாற்பத்தி ஐயாயிரத்தி அறநூறுவா கம்பெனி ப்ரைஸ். நாங்கள் அதிலேருந்து உங்களுக்கு நாங்கள் பன்னெண்டு வீதம் டிஸ்கவுண்ட் தருவோம் உங்களுக்கு. நாங்கள் கம்பெனிலேருந்து நாங்கள் பட்டி தருவோம். உங்களுக்கு தர மார்ஜினை நாங்கள் அதை உங்களுக்கும் தரோம், பங்கிட்டு தரோம். கிளாஸ் டோர் இருக்குது இதில் உடைக்கு ரெண்டே தான் வந்தது.
ஆ
இது மற்றது நார்மல் இது இந்த இறைச்சிகள் வைக்கிறதுக்கு இது மாதிரி இதில் வந்துருக்கு. இது வந்து அடுப்பு, அதாவது அவனும் இருக்குது, கேஸும் இருக்குது, எல்லாம் இருக்குது.
ஓகே.
இது புதுசாக வந்துருக்கு எங்களுக்கு வந்து இந்த ப்ரைஸ் வந்து ஒன்று பத்தொம்பது தொள்ளாயிரம். இது discount price ten percent discount தருவோம். இது வந்து இப்போ ஃபர்னஸ் அந்த பெரிய பெரிய பில்டிங்களுக்கு, இந்த இங்கே இந்த மாபிள் வீடுகளுக்கு, புது வீடுகளுக்குலாம் அந்த இருக்குது. இதெல்லாம் சாம்பிளுக்கு வச்சுருக்கு.
ம்.
அவங்களுக்கு வர ஐட்டம் தருவோம்.
வாரண்டி எல்லாம் என்ன மாதிரி அண்ணா?
ஓ இதெல்லாம் வாரண்டி வந்து டூ இயர்ஸ் வாரண்டி.
ஆ ஓகே.
Company price வந்து போடுற விலையிலேருந்து, அதாவது கம்பெனியாக போடுற விலையிலேருந்து உங்களுக்கு பன்னெண்டு வீதம் டிஸ்கவுண்ட் தருவோம்.
ஆஹா.
அவங்க இதில் ஷோகேஸில் இருக்குது, அதில் இருக்குது.
இதெல்லாம் நல்லா இருக்குண்ணே.
இதெல்லாம் அந்த அந்த கொஞ்சம் டிசைன் வித்தியாசம். இப்போ கடைசியாக வந்த முறை எல்லாம்
அதானோ. ஆஹா.
இதில் என்ன மாதிரி ப்ரைஸ்கள் எல்லாம் வருமாண்ணா?
எல்லாத்துக்கும் இல்லை அப்படியே அந்த சைடில் ஓடி இருக்குது பாருங்க. அந்த ஓட்டிலேருந்து அதுலேருந்து உங்களுக்கு பன்னெண்டு வீதம் அடிச்சு தருவோம்.
இதுண்ட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு தொள்ளாயிரம். அதை தொடர்ந்து இது பார்த்தீங்கன்னா ஐம்பத்தேழு தொள்ளாயிரம். த்ரீ டோர் வருது பாருங்க, எவ்வளோ பெருசுன்னு சொல்லி. அதுவும் கிட்டத்தட்ட சேம் ப்ரைஸ் அப்படி தான் வரும்னு சொல்லி நினைக்கிறேன். பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. அது பார்த்தீங்கன்னா த்ரீ டோர் பார்க்கலாம் உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பாருங்க. த்ரீ டோர் பாவனிலாம் என்ன மாதிரி என்ன?
பாவனை எல்லாம் நமக்கு இதுக்கு வந்து நாங்கள் கம்பெனியாக கொடுக்குறது டூ இயர்ஸ் வாரண்டி. இது தம்ரோ தம்ரோ கம்பெனி. இந்த இது நாங்கள் அங்கே இருக்கிறத விலை கூட எங்கள்கிட்ட விலை கூட.
ஆ ஓகே அண்ணா, ஓகே. இப்போ தம்ரோல் எடுக்க போனாலும் விலை கூடவா இருக்குமே? ம் ஓகே ஓகே.
இது பிஎஸ்டா கம்பெனி செய்கிறோம். எல்லாம் ஆஃபர் இருக்கா?
ம் ஆனால் நாங்கள் சில கம்பெனி நாங்கள் வெளியால் எடுத்தாலும் உடனே நீட்டாக தாராங்க என்னென்ன?
ஆமாம் ஆமாம். இது எங்களோட கொம்பை நாங்கள் தான் இந்த லோக்கல் சாமான் வாங்குற இல்லை, இந்த கொம்பையில் முழுக்க ஒரிஜினல் அந்த அதாவது பிராண்டட் சாமான் தான் விற்கிறாங்க.
ஓ
ஏன்னா இந்த புரோண்டி பிரச்சனையால் அதனால் எங்களுக்கு ஈஸியாக இருக்குது, புரோண்டி கொடுக்கலாம் ஈஸியாக இருக்குது.
ஓகே அண்ணா. ஆ ஓகே ஓகே
கொம்பனி வந்து அடிச்சது தான் விற்பாங்க, நாங்கள் அதுலேருந்து டிஸ்கவுண்ட் தருவோம். நாங்கள் மெட்ரஸ் எல்லாம் இருக்கா.
ஆ ஓகே அண்ணா. ஆ
பட் இந்த டிவி ஸ்டாண்ட் டிவி ஸ்டாண்ட் இருக்குது.
பாருங்க, இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான டிவி ஸ்டாண்ட் ஒன்று இருக்குது. இதுண்ட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினாலு அஞ்சூறு. என்னண்ணா?
ஆ இப்போல்லாம் மஞ்சள் இரும்பு கதிரை தூக்கி பாருங்க, அப்படி வெயிட் ரெண்டு பாருங்க.
ம் சரியா ஸ்ட்ராங் என்ன?
அவரும் தூக்கி பார்த்தா நான் தான் நிற்கிறேன். சரியான வெயிட்டாக சார், பயங்கர பயங்கர தூக்கி பாருங்க அப்படி வெயிட் இரும்பு சாமான் சரிதானே.
ஓ ஓ
இது வந்து ஆறு கதிரை எடுத்தால் ஒரு ஸ்டூல் வந்து ஃப்ரீயாக தருவோம்.
ம் ஆஹா
அதாவது அந்த அந்த ஸ்டூல் வந்து ஃப்ரீயாக தருவோம்.
ஓகே ஓகே. இது ஆறு எடுத்தால் இந்த ஸ்டூல் ஃப்ரீ என்ன?
ஆ ஆ அந்த ஸ்டூல் ஃப்ரீயாக தருவோம் உங்களுக்கு.
ஓகே ஓகே. இந்த ஸ்டூல் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தெரியும். அதான் பார்த்தீங்கன்னா இந்த கதிரையில் ஆறு எடுத்தீங்கன்னா இந்த ஸ்டூல் பன்னெண்டு வீத டிஸ்கவுண்டோட ஸ்டூலும் ஃப்ரீ.
ஆ ஃப்ரீயாக தருவாங்க. இது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா பன்னெண்டு டிஸ்கவுண்ட் இருக்குது.
இந்த கதிரையின் விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது, பன்னெண்டு வீதம் டிஸ்கவுண்ட் இருக்குது. இந்த சாஞ்சி படுக்கிற கதிரை பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது, இதுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வீத டிஸ்கவுண்டோட கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த மொப்பர் பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபா, இதுக்கும் பன்னெண்டு வீதம் டிஸ்கவுண்ட் கொடுக்கணும். இப்போ அண்ணா தான் எங்களுக்கு இந்த இங்கே உள்ள பொருட்களை நம்ம காட்ட போகிறோம். இது பார்த்தீங்கன்னா அண்ணாவோட மற்ற இன்னும் ஒரு கடை என்னென்ன இப்போ North power பார்த்தீங்கன்னா அங்கால இன்னும் ஒன்று புதுசாக திறந்தது இருக்குது.
ஓ, இன்னொரு பிரான்ச்.
இந்த கடையில் உள்ள பொருட்களை தான் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஏராளமான சாமான்கள், அங்கே பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு சாமான்கள் தான் பார்த்துப்போம். இங்கே வந்து ஏராளமான சாமான்கள் இருக்குது. ஸோ இங்கே உள்ள பா பொருட்களை பார்க்கலாம் நாங்கள் தொடர்ந்து. என்ன இங்கே பார்த்தீங்கன்னா கேஸ் குக்கர் ஏழாயிரத்தி முந்நூறுல இருந்து இருபத்தி நாலாயிரத்தி அறநூறுவா வரைக்கும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாயிரத்தி முந்நூறுரூவா. இதுக்கு ஆஃபர் எல்லாம் இருக்காண்ணா? என்ன மாதிரி?
இதுக்குன்னா டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் இருக்குண்ணா, டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கலாம் நாங்கள்.
ஆ எவ்வளோ டிஸ்கவுண்ட் போடுவீங்க?
இதுக்கு என்ன டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி நாங்கள் கொடுக்கணும். நாங்கள் அடித்த ப்ரைஸ்லேருந்து டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி நாங்கள் கொடுப்போம்.
ஆ ஓகே. ஆஹா. இப்போ மற்றதெல்லாம் என்ன மாதிரி ப்ரைஸ்கள் போகுதுண்ணா?
மற்ற என்னன்னா இது இருபத்தி நாலு அறநூறு, அதுலேருந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம்.
இருபத்தி நாலு
மற்ற இது இருக்குன்னா எண்ணாயிரம்.
ஆ
மற்ற இந்த இது இருக்குன்னா பதினாலாயிரம் ரூபா. அதாவது கிளாஸ் மாடல், கிளாஸ் மாடல்னு சொன்னால் இங்கே பாருங்க, இது சீப்பாக இருக்குது.
ஓகே. ஆஹா ஆஹா.
நாலாயிரத்தி இருநூறுவா, நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா, ஐயாயிரம், ஓ ஐயாயிரம் ரூபா,
ஆ சீப்பான ப்ரைஸுக்கு அப்போ உங்கள்கிட்ட இருக்குது என்ன? ஆஹா ஓகே அண்ணா. ஓகே ஓகே.
எல்லா ப்ரைஸ்லேயும் இருக்குண்ணா.
ஸ்பீக்கர் இருக்குது. என்ன மாதிரி அண்ணா மாடல், என்ன ப்ரைஸுகள்?
இது என்ன பதினெட்டாயிரம் ரூபா, இதெல்லாம் பத்தாயிரம் ரூபா. இதில் என்ன பத்தாயிரத்துலேருந்து இருக்குண்ணா எல்லாம்.
ஆ ஓகே அண்ணா.
பத்தாயிரத்துலேருந்து தொண்ணூற்றி தொண்ணூறு வரையும் இருக்குது.
ஆஹா, ஓகே ஓகே. சவுண்ட் பேஸுகள்லாம் என்ன மாதிரி?
சவுண்ட் பேஸ் நல்ல பேஸ் என்ன.
இது என்ன மாதிரி என்ன பாவனைகள் இதுகள் எல்லாம்?
இது என்ன நல்ல குவாலிட்டியான.
ஓ
சரியா? இது இப்போ எல்லாம் நாங்கள் கொண்டு வந்து இப்போ இருபது கொண்டு வந்தால் உடனே முடிஞ்சிடும். ரெண்டு மூணு நாள்லேயே முடிஞ்சிடும். இது நாங்கள் இறக்கிறோம் அவ்வளோத்துக்கு இது சேல் ஆகுதுண்ணா.
ஆ ஓகே. ஆஹா, ரெண்டு மைக்கும் வருது என்ன இதோட?
நல்ல குவாலிட்டி. ஓ, இதுக்கு ரெண்டு மேக்கும் வரும்.
ஓகேண்ணா, ஓகே ஓகே.
இது என்ன பதினெட்டாயிரம் ரூபா வரும். ஆ பதினெட்டாயிரம்.
பதினெட்டாயிரம் என்ன?
இது இருபத்தி எட்டாயிரம் ரூபா. இது பத்தாயிரம் ரூபா.
ஆ, இது இருபத்தெட்டு. ஆ, மேலோட பத்தாயிரம் என்ன?
ம் ஓ கம்பெனி தம்ரோ புரண்டியோட தரலாம் உங்களுக்கு.
ஓகேண்ணா, ஓகே ஓகே. ஆ
இது டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் தருவோம் நாங்கள் கழிச்சு.
ஓகேண்ணா, ஓகே. இது பார்த்தீங்கன்னா பதினையாயிரத்தி முந்நூறு கொடுக்குறீங்களா என்னண்ணா?
ஓ
ஓகே. கீழே உள்ள என்ன வாய்ஸ்?
அது என்ன பதினெட்டாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் இருக்குண்ணா அதுலேருந்து.
ஆ
இது பேனசோனிக், இது பிராண்டட் என்ன பிராண்டட் என்ன.
ஓகே.
இது என்ன உங்களுக்கு இருபத்தி பன்னிராயிரத்தி இருநூறுவா, பன்னிராயிரத்தி அஞ்சூறுரூவா இது வந்து டிஸ்கவுண்ட் இருக்குண்ணா.
ஆ
அது பேனசோனிக், பேனசோனிக்னா கொஞ்சம் ஹை குவாலிட்டி பிராண்டட் என்ன.
ஆ ஓகே.
குறைஞ்ச ப்ரைஸில் இருக்கு அண்ணா. இந்த ஒக்டான் இருக்குது, இது நல்ல பிராண்ட் என்ன. இது இந்த சுமித் இருக்குது, பிரீத்தி இருக்குது, மற்ற இந்த இது இருக்குது பெஸ்ட்னு சொல்லி இதெல்லாம் பெரிய சீஃபாக கொடுக்குறோம்.
ஆ ஓகே.
இது ஒன்பதுலேருந்து வரும் நாங்கள்.
ஆ, இது மினிமம் ஒன்பதாயிரத்துலேருந்து இருக்குண்ணே உங்கள்கிட்ட.
ம் ஓ ஒன்பதாயிரத்துலேருந்து மினிமம் வருமாங்க.
ஆஹா, இதெல்லாம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் என்ன உங்கள்கிட்ட?
ஓ ம்
என்ன ஆஃபர் எல்லாம் என்ன எத்தனை பர்சன்டேஜ் கொடுக்குறீங்களா அண்ணா?
இதுக்கு என்ன டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம். Ten percent twelve percent discount பண்ணி கொடுப்போம்.
ஆஹா, கப்புகள்லாம் எத்தனை வரும்? ஒக்டோனுக்கு எத்தனை கப் வருது அண்ணா?
இது ஒக்டானுக்கு மூணு கப் வரும்.
ஓகே, எல்லாமே கூட மூன்று கப் வரும் என்ன?
ஓ மூணு கப்பும் வரும். மற்ற நாலு கப்புன்னு சொன்னால் கொஞ்சம் ப்ரைஸ் கொஞ்சம் கூட வரும்.
ஆ, இதெல்லாம் என்ன மாதிரி ப்ரைஸ் வரும்?
இதெல்லாம் சுமித்தன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா வரும். இதெல்லாம் ஜூஸ் அடிக்கிற கப். மற்ற இது காஃபி மிஷின்.
ஆஹா, ஓகே. இப்போ ஜூஸ் அடிக்கிற கிரைண்டர் என்ன ப்ரைஸ் என்ன போகுது?
இந்த இது இது என்ன ஒன்பதுலேருந்து ஒன்பதாயிரத்துலேருந்து இருக்குங்க.
ஒன்பதாயிரத்துலேருந்து.
ம் இது மினி கிரைண்டர் ஒன்று இருக்குது.
ஆ, இது என்ன ப்ரைஸ் அண்ணா?
இது ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வரும்.
ஆ, ஸ்டீல்லே இருக்கு என்ன அண்ணா?
ஓ ஸ்டீலில் வரும். இந்த சாண்ட்விச் மேக்கர்ஸ் இருக்குண்ணே. மற்ற பீஸா மேக்கர்ஸ் இருக்குது.
ஆ ஓகே. ஆ, இது என்ன மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பதா இது?
மற்ற ஓ சாண்ட்விச் மேக்கர் அது என்ன டிஸ்கவுண்ட் இருக்குது.
ஆஹா. ஆ, மூவாயிரத்தி எழுநூற்றம்பது கொடுத்து டிஸ்கவுண்ட் கொடுத்து கொண்டு இருக்கிறீங்க.
டிஸ்கவுண்ட் இருக்கும்.
ஆ ஓகே.
மற்ற இது என்ன கேக் மிக்சர் இருக்குண்ணா.
ஆ, இதில் என்ன ப்ரைஸ்கள் போகுது அண்ணா கிட்டத்தட்ட?
மற்ற இது மேக்கர். இது என்ன இதுவும் மூவாயிரத்தி அஞ்சூறுரூவாயிலேருந்து வருமாண்ணா. நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா, நாலாயிரத்தி பன்னிராயிரம் எல்லா ப்ரைஸ்லேயும் வருமாண்ணா.
ஆஹா. ஆ, இது சாண்ட்விச் போடுறது என்ன?
ஓ சாண்ட்விச்சா பிரெட் மேக்கர்.
இது ஏழாயிரத்தி இருநூறுவா வருது என்னண்ணா?
ஓ அதில் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே. ஹேட்டெலாம் இப்போ என்ன ப்ரைஸ் மாதிரி போய் கொண்டு இருக்கு?
கேட்டுச்சுன்னா நாங்கள் ஆயிரத்தி எண்ணூறுரூவாலேருந்து இருக்குண்ணா.
ஆஹா, இது என்ன ஆயிரத்தி எண்ணூறு?
ஆயிரத்தி எண்ணூறுரூவா இந்த இந்த கேட்டில்.
ஆ ஓகே. க்ரீன் லைஃப் உண்டு என்ன?
ஓ கிரீன் லைஃப் கேட்டில்.
ஆஹா, அந்த அந்த கடையிலையும் இருந்தேன் நாங்கள் பார்த்தோம் நாங்கள்.
ஓ அங்கேயும் இருக்கு.
ஓகே, இதுக்கும் டிஸ்கவுண்ட் இருக்கா என்ன மாதிரி என்ன?
ஓ டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம் நாங்கள்.
எவ்வளோ டிஸ்கவுண்ட்?
புரண்டியோட இருக்குண்ணா. ஒன் இயர் புரண்டி இருக்குது.
ஆ,
டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம்.
இது என்ன ப்ரைஸுக்கு கொடுக்குறீங்களா அண்ணா?
இது என்ன பதினேழாயிரம் ரூபா வரும்.
ஆ
அதில் என்ன டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம். இது ஒன் இயர் இருக்குது மோட்டர் புரண்டி. இது இது என்ன பாப்கார்ன் மிஷின்.
ஆ ஆ டிஃப்ரெண்ட்டாக இருக்கு என்ன? நல்லா இருக்குது பார்க்க.
ஆ இது மேனுவல் இதுன்ற பாப்கார்ன் மிஷின்.
ஆ, என்ன ப்ரைஸ்? ஐயாயிரத்தி நானூற்றி ஐம்பது என்ன?
இது ஐயாயிரத்தி நானூற்றம்பது ரூபா.
என்ன ப்ரைஸுக்கு கொடுப்பீங்க?
அதில் என்ன டிஸ்கவுண்ட் இருக்கு. டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போமா.
ஆ ஓகே.
இது டிசி லைட் என்ன. இது இந்த பந்தல் பந்தல் வேலைகளுக்கு இது இந்த அவுட் இதுகளுக்கு இந்த பல்ப் தான் பாய்ப்பினோம்.
ஆ, நிறைய கலர்ஸில் இருக்காண்ணே இந்த பல்புகள்லாம்
ஓ நிறைய கலர்ஸ் மஞ்சள் இருக்குது, எல்லோ இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது அண்ணா.
ஓகே
எல்லா கலர்ஸ்லேயும் வரும். கத்தியோட சேர்த்து இந்த சாப்பாடும் வரும் அண்ணா.
ஓகே.
இந்த இது இந்த கத்தி தீட்டுறது இந்த கத்தியோட சேர்த்து வரும்.
ஆ நாங்களே தீட்டிக்கொள்ளாமே கத்தியை.
இந்த கத்தி எடுத்தீங்க, ஓ இந்த கத்தி எடுத்தீங்கன்னா இது ஃப்ரீயாக இருக்கும்.
ஆ எவ்வளோ அண்ணா?
இது என்ன எழுநூறுரூவா தான்.
வெறும் எழுநூறுவாக்கு கத்தியும் ஷார்ப்பரும் வருது என்ன?
ஆ வேறு மேடம். ஓ அதுலேருந்து டிஸ்கவுண்ட்டும் இருக்குது கத்திக்கு.
ஓகே. ஆஹா.
இந்த இது என்ன தண்ணி பம்ப் என்ன.
இதெல்லாம் என்னண்ணா? ஆஹா.
ம் தண்ணி பம்பு வந்து பம்ப் இது மேனுவலாக பாய்க்கிறது வரும்.
ஓகே.
மற்றது இது இருக்குன்னா எலக்ட்ரிக்.
ஆ இது என்ன மாதிரி என்ன வேலை செய்யும்?
இது எலக்ட்ரிக்கில் பாய்க்கிறது. எப்படி ஒன் பண்ணினா இப்படி தண்ணி இழுக்கும். இதுக்கு பைப் ஒன்று வரும், அந்த பைப்பை வந்து தண்ணி இழுக்கும்.
ஆ okay okay.
ம்
இது என்ன ப்ரைஸ் வரும்?
இது என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரம் டிஸ்கவுண்ட் இருக்குன்னு. இது கொஞ்சம் குவாலிட்டியாக.
உங்கள் மோஸ்ட்லி நிறைய சாமான் இந்த கடையில் லோ பட்ஜெட்டுக்கு இருக்கு என்ன?
ஓ எல்லாமே இருக்குது.
இப்போ இங்கே என்ன மாதிரியான ப்ரைஸ் என்ன போகுது?
எல்லா ப்ரைஸ்லேயும் என்ன வெரி சீப்பாகவும் எல்லா இதுலேயும் இருக்குது. நஞ்சு எல்லா சாமானும் இங்கே தான் இருக்குது.
ஆ வெ வெட்டி கொடுத்து கொண்டு இருக்கீங்களா?
வட்டி கொடுப்போம், நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துட்டுருப்போம்.
இதை பாருங்க, ஃப்ரிட்ஜ் ஒன்று இருக்குது, சின்ன ஃப்ரிட்ஜ் ஒன்று.
இது என்ன இது பேபி ஃப்ரிட்ஜ் என்று வரும் என்ன.
ஆ
இது என்ன டூ இயர்ஸ் இது ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியோட மோட்டார் வாரண்டியோட வருமானம்.
ஆ
இது சின்ன பேபி ஃப்ரிட்ஜு, சின்ன நார்மல் ஃப்ரிட்ஜ் ஒன்று வரும்.
என்ன ப்ரைஸ் வருது?
இது என்ன நாற்பத்தி எட்டாயிரம் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கலாம். அது இது என்ன டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம். இது இனோவேக்ஸ் வாஷிங் மிஷின் என்ன ஏழு கிலோ.
ஆ
இது தம்ரோ வாரண்டியோட தரலாம். கம்பெனியோட நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம்.
ஓகே. என்ன ப்ரைஸ் போகுதுண்ணா?
இது என்ன உங்களுக்கு அறுபத்தி ஒம்பதாயிரம் ரூபா வருமாண்ணா. இது என்ன எலக்ட்ரிக் அடுப்பு.
ஆ
இது டபுள் பர்னரும் இருக்குது, சிங்கிள் பர்னரும் இருக்குது. இந்த அதே பேருங்க, அதில் பாருங்க சிங்கிள் பர்னர் இருக்குது.
ஆ ஓகே. இதா?
இந்த இது இது இது
சாரி. ஆ இது சிங்கிள் பர்னர் என்ன?
ஓ இது சிங்கிள் பர்னர். இதுக்கு இந்த கப்பு ஃப்ரீ, இந்த இது ஃப்ரீ.
ஆஹா. ஆ வீட்டை நாங்கள் ரூம்லேயே டீ போட்டு குடிக்கலாம் என்ன?
ஓ ஓ இந்த சின்ன பிள்ளைகளுக்கு சின்ன கப்பும் வரும்.
ஆ ஓகே ஓகே. டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கு என்ன?
ஓ
அடுத்து இந்த கப்புன்னு சொல்லி என்ன மொத்த கப் போட என்ன?
ஓ கப்பு நல்ல பேருங்க, கொஞ்சம் மொத்தமான கப்பு.
ஆஹா. என்ன ப்ரைஸ் போகுது அண்ணா இது?
இது என்ன எட்டாயிரம் ரூபா.
ஆ
அதுலேருந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கலாம் நான்.
ஆ எலக்ட்ரிக் அடுப்பு வாரண்டி எல்லாம் இருக்கா அண்ணா?
ம் ம் ஓ இது ஒன் இயர் இருக்கு.
ஒன் இயர் வாரண்டி.
ஆ நானூற்றி தொண்ணூறுரூவா.
எட்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவா போகுது என்ன?
அதுலேருந்து டிஸ்கவுண்ட் இருக்குது, டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம்.
இந்த அடுப்புன்னா என்ன என்ன ப்ரைஸ் இப்போ கொடுப்பீங்க?
இது வந்து சொன்னான்னா உங்களுக்கு பதினோராயிரம் ரூபா வரும்.
பதினோராயிரம்.
ஓ பதினோராயிரம் ரூபா வரும். அதுலேருந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம் நாங்கள்.
ஆஹா. ஒரு one year warranty.
ஆ one year warranty இருக்குது. இது மாஸ்டர் என்ற ஒரு பிராண்டில் வந்ததுன்னா இது அந்த வெளிநாட்டிலேருந்து வரும் டோர்ச்.
ஆ ஓ
அந்த டோர்ச் என்ன இது இது ஆறாயிரத்தி எண்பது எண்பது ரூபா. அதுலேருந்து டிஸ்கவுண்ட் இருக்குது. அது நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம்.
ஓகே.
மற்றது இந்த இதில் இருக்குது பாருங்க, இந்த சும்மா நார்மல் டோர்ச், அது மாதிரி கெட் டோர்ச்சல் இருக்குது.
ம்
இந்த சாம்சங்குண்ட எல்லா பேட்ஸ்லேயும் உங்களுக்கு அது சார்ஜர் அதோட சேர்த்து வயரும் சேர்ந்ததும் இருக்குது. தனியாக வயர் தனியாகவும் இருக்குது.
ஓகே.
மற்றது அடாப்டர் தனியாக இருக்குது. மற்ற இந்த கார் கோல்டர் இருக்குது.
மற்ற இந்த தனி வயர்னு சொன்னால் தனி வயர் பண்ணலாம், ஹெச்டிஎம்ஐ கேபிள் பண்ணலாம். மற்ற ஓ சகல ஐட்டமும் இருக்குது.
நீங்கள் ஏ டு சைடு எல்லா எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களும் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன?
மற்ற இந்த பாருங்க ஏபி பின்னுகள் இருக்குது. மற்ற இந்த இது பவர் பேங்க் இருக்குது, வயர்லெஸ் பவர் பேங்க்.
ஆஹா, என்ன ப்ரைஸ் என்ன?
இது என்ன மூவாயிரத்தி தொள்ளாயிரம்.
ஆ
இதில் வந்து டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம். வயர்லெஸ் மாடல்.
ஆஹா
ம் இது எல்லா கலர்ஸ்லேயும் வரும் அண்ணா.
ஆ ஓகே.
ம் இதோ இது நியோன் லைட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்கண்ணா.
லைட் என்ன?
இது எல்லா கலர்ஸ்லேயும் போம் ஒயிட்டு, வெள்ளை, மல்டி கலர், சகல ச ஆ மீட்டர் ஒரு சீப்பாக ஒரு ஒரு கலருக்கு ஒரு ப்ரைஸ்.
ஆஹா, ஏ மீட்டர் எவ்வளோ கொடுக்குறீங்க என்ன? மீட்டருக்கு எவ்வளவு? இந்த ஃபேனெல்லாம் என்ன ப்ரைஸ் மாதிரி வரும்?
அந்த ஃபேன் இது என்ன டூ இன் ஒன்னு சொல்லி வரும். இது இப்படி அமுத்திங்கன்னா இப்படி போகும்.
ஆ
இது டேபிள் ஃபேனாகவும் பாய்க்கலாம், ஸ்டாண்ட் ஃபேனாகவும் பாய்க்கலாம்.
எவ்வளோ வரை ஓகே.
இதில் வரை உயரும்.
இருபத்தி நாலு இன்ச்சு டிவி இருக்குது. இது இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபா கொடுத்து கொண்டிருக்கிறோம். டிஸ்கவுண்ட்டும் இருக்கு டென் பர்சன்டேஜ்.
ஓ
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வேக்யூம் கிளீனர் இருக்குது. இருபத்தெட்டாயிரத்தி எழுநூறுரூவா உங்களுக்கு டென் பர்சன்டேஜ் ஆஃபர் வரும். இது பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாயிரத்தி அறநூறுரூவா, இதுக்கும் டென் பர்சன்டேஜ் ஆஃபர். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு வரும் இந்த வேக்யூம் கிளீனர்.
டிஸ்கவுண்ட்.
இதில் பார்த்தீங்கன்னா வாட்டர் டிஸ்பென்சர் இருக்குது. விலை மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. இந்த ப்ரைஸுக்கு நீங்கள் வாங்கவே மாட்டீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹொட் வாட்டர் பெறும், நார்மல் வாட்டர் பெறும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்குது. நீங்கள் சாப்பிட்டோன்னே ஹொட் வாட்டர் குடிச்சிங்கன்னா கொஞ்சம் ஓகே இருக்கும். அப்படியே நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்படியான வாட்டர் டிஸ்பென்சர் வாங்கலாம். இந்த கேன் பார்த்தீங்கன்னா புறம்பா தான் வாங்க வேண்டியிருக்கும். வீடுகளுக்கு போட்டால் பிரம்மாண்ட லைட்டுகள் எல்லாம் இருக்குது. இதுண்ட ப்ரைஸ்கள் எல்லாம் பார்த்தோம்னா இதுண்ட ப்ரைஸ் உங்களுக்கு பதினெட்டாயிரத்தி இருநூறுவா வருது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதுண்ட ப்ரைஸ் உங்களுக்கு பத்தொன்பதாயிரத்தி அறநூறுரூவா வருது. இதுண்ட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எண்ணாயிரத்தி அறநூறுரூவா வருது. தொடர்ந்து நாங்கள் இதுண்ட ப்ரைஸை பார்த்தோம்னா இதுண்ட ப்ரைஸ் வந்து போட இல்லை. இதுண்ட ப்ரைஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா வருது.
இந்த சூப்பர் சோனிக் ஃபேன் இருக்குண்ணா, அது உங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் எல்லாம் போட்டு விடலாமண்ணா.
ஆ ஓகே.
மற்ற இந்த இதில் சிசில் ஃபேன் இருக்குது, ரிமோட்டோட வரும், பதினாயிரத்தி அஞ்சூறுரூவா வரும். மற்ற இந்த இதில் கூலர் இருக்குது. இந்த இதில் குண்டானு சொல்லி ஒரு கூலர் ஒன்று வந்துருக்கு. இப்போ முப்பத்தெட்டு லிட்டர்.
ஆஹா
உங்களுக்கு இதே வந்து அடித்த ப்ரைஸ்லேருந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தரலாம் உங்களுக்கு.
ஓகே. அண்ணா
இந்த ஹெட்செட் இருக்குது என்ன, இந்த இது என்ன உங்களுக்கு ஐயாயிரத்தி சாரி ஆறாயிரத்தி நூறுரூவா போட்டு விடலாம். இல்லை டிஸ்கவுண்ட் இருக்குண்ணா, டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி தரலாம் உங்களுக்கு.
குவாலிட்டியெல்லாம் என்ன மாதிரி?
இது நல்ல குவாலிட்டி, அஸ்பர்னு சொல்லி நல்ல குவாலிட்டி.
ஆஹா
மற்றது இந்த இது சார்ஜர் ஃபேன் என்ன, இதுவும் அடித்த ப்ரைஸ்லேருந்து நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி தரலாம் உங்களுக்கு.
ஓகே.
அது இது சோலார் லைட்டு, சோலார் டூ இயர்ஸ் வாரண்டியோடு இருக்குது.
ஆஹா
நூறு வேட்ஸ், நூற்றி ஐம்பது வேட்ஸ், இருநூறு வேட்ஸ் எல்லா வகையான.
ஓகே. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வேலை செய்யுமா? லைட் என்ன மாதிரி இது?
இது சோலார் லைட்டு. இது நைட்டில் இப்போ பகலில் சார்ஜ் ஏறிட்டு இரவு நைட்டில் லைட் எரியும்.
ஆ ஓகே ஓகே ஓகே
ம் சென்சர் லைட் மாதிரி நல்ல குவாலிட்டி. டூ இயர்ஸ் வாரண்டி இருக்குது.
ஓகே. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய லைட்டுகள் இருக்குது. உங்களுக்கு வீடியோக்கு என்ன மாதிரி இருக்கோ தெரியாது, ஆனால் நேரில் பார்த்தீங்கன்னா சரியாக ஜொலிச்சு கொண்டு இருக்குது. இதுக்கான ப்ரைஸ்கள் நான் உங்களுக்கு உடனே சொல்லிக்கொள்ளும். இது பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இருநூற்றி ஐம்பது, இது ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூறுரூவா, இது ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி இருபது, இது ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூறு, மூவாயிரத்தி தொள்ளாயிரம், நாலாயிரத்தி தொள்ளாயிரம்.
ப்ரைஸ் போடல. இது ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி இருபது, இது ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி இருபது, மூவாயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூறு, மூவாயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூறு, மூவாயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூறு. இல்லை பாருங்க, பட்டர்ஃப்ளைல ஒரு லைட் ஒன்று இருக்குது, வேறு லெவலில் இருக்குது கைஸ். தூரத்துலேருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோத்துக்கு நல்லா இருக்குது பாருங்க, செம்மையாக இருக்குது தூரத்துலேருந்து பார்க்கும்போது செம்ம. வாவ். நீங்கள் டெலிவரிலாம் செய்கிறீங்களா என்ன மாதிரி?
இப்போ நாங்கள் டெலிவரி செய்கிறோம் நாங்கள்.
ஆ
அதாவது இப்போ உங்களுக்கு சாமான் ஃபோன் நம்பர் சொல்கிறேன். சைபர் ஏழு சைபர் அஞ்சூற்றி அஞ்சு ஆறு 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 ஆறு. மற்ற நம்பர் இருக்குது லேண்ட் நம்பர் சைபர் இருபத்தி ஒன்று ரெண்டு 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 ஐம்பத்தி ஆறு பதினொன்று. அந்த ரெண்டு நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த ஓரத்தெல்லாம் நீங்கள் உங்களை விரும்பினால் வந்து இங்கே வந்து உங்களோட தேவையான சாமான்களை பார்த்துட்டு நீங்கள் அட்வான்ஸை பே பண்ணி போட்டோ இல்லை காசை பே பண்ணி போட்டு போனீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துக்கு வந்து கொண்டு வந்து நாங்கள் சாமான் இறக்குவோம். அதாவது உரும்புறாவிலிருந்து ஒரு கிலோமீட்டருக்குள்ளே ஃப்ரீ டெலிவரி செய்கிறோம். அதுக்கு மேலே வேண்டாம், ஆக மேக்ஸிமம் இல்லை யாழ்ப்பாணத்துக்குள்ளே ஆக ஆக மேக்ஸிமம் டென் மூவாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் எடுப்போம். அது மாதிரி ரெண்டாயிரம் எடுப்போம் ஒரு தூரங்களை பொறுத்து.
ஓகே.
மேலதிகமாக உங்களுக்கு வெளி மாவட்டம் வந்து சொன்னால் நாங்கள் அது வந்து டெலிவரி வந்து நாங்கள் சார்ஜ் பண்ணி தான் எடுப்போம்.
வெளி மாவட்டம்? ஓகே
எவ்வளோ முடியுமோ அந்த அளவு சார்ஜ் எடுப்போம் நாங்கள்.
ஓகே, நான் ஃபோன்லேயே ஹாஜி பேசிக்கொள்ளலாம் தானே?
ஆமாம், அதை பேசிக்கொள்ளலாம்.
ஃபோட்டோஸை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுவீங்களா?
நாங்கள் எங்களுக்கு எங்களை வந்து எங்களோட ஃபேஸ்புக் ஐடி இருக்குது, North power electrical and எலக்ட்ரானிக்னு சொல்லி நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா வரும். அதை நீங்கள் லைக் பண்ணி போட்டு அதில் நீங்கள் உங்களுக்கு சாமானை அப்டேட் பண்ணி கொண்டிருப்போம். அதை பார்த்து நீங்கள் எங்களுக்கு விரும்பி உர தரலாம் உங்களுக்கு.
ஓகே ஓகே, நன்றி நன்றி.
சரி, நன்றி.